ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். படங்கள் பலவும் உடை பாம்பு அரையன் படர் பூமியை தாங்கி கிடப்பவன் போல் தடங்கை விரல் ஐந்தும் மலர வைத்து தாமோதரன் தாங்கு தடவரைதான் அடங்கச் சென்று இலங்கையை ஈடு அளித்த அனுமன் புகழ் பாடி தம் குட்டன்களை குடங்கை கொண்டு மந்திகள் கண் வளர்த்தும் கோவர்தனம் என்னும் கொற்ற குடையே. படங்கள் பலவற்றையுடைய பாம்புகளுக்கு தலைவனாகிய ஆதிசேஷன் பரந்த இப்பூமியை கீழே இருந்து தம் தலைகளால் தாங்கி கிடப்பதைப் போல தாமோதரன் என்னும் கண்ணன் தன் கைகளிலுள்ள ஐந்து விரல்களையும் விரித்திருக்கும்படி தாங்கிக் கொண்டிருக்கின்ற மலை கோவர்தனம் மலை ஆகும். விண்வெளியே இலங்கை முழுவதும் சென்று அந்நகரின் பெருமையை முற்றிலுமாக சீரழித்த அனுமனின் புகழை பெண் குரங்குகள் தாலாட்டு பாடல்களாக பாடி தம் குட்டிகளை தம் உள்ளங்கையிலே ஏந்தி கொண்டு தூங்கச் செய்து கொண்டிருக்கும் மலை கோவர்தனம் என்னும் மலை வெற்றி கொடையாகும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.